பாத்தியா மீன் நண்டு எவ்வளோ வந்திருக்கு பாத்தியா? இதுதான் கடல் நண்டு, பார்த்துக்கிட்டியா? நண்டப்படி பார்த்துக்க, எவ்வளோ அழகா இருக்குல்ல?
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
சரி நல்லா இருக்கா? ஆ பார்த்து போட்டு ஆடுது, நிமிடி விழுந்துடாத.
இல்லை, ஆனால் நல்லா இருக்குங்க மீன்.
ஆ நல்லா இருக்குல்ல? ஒழுங்கா இறங்கினவொடனே இது பண்ணிக்கணும். கிளம்புமா? அண்ணா அந்த பக்கம் மாலை சாயிற மாதிரி இருக்குது, அந்த வலை பக்கம் அந்த பக்கம் தூக்கி உள்ள போடணும் வண்டியில.
நல்லா இருக்கு மீனுன்னா நல்லா இருக்கு. அன்னைக்கு நல்ல வருமானம், நல்லா மாட்டி இருக்கு.
டேய் உன் வாயை வச்சுட்டு மூடி, நல்ல வருமானம் நல்ல வருமானம்னுக்கிட்டு. சரி நான் காலகாலத்தில் கிளம்புவோமா? காலகாலத்தில் போனால் போய் மீன் போய் போகிறாங்கன்னு நம்ம போய் கடலுக்குள்ளே போனால் தான் இது பண்ண முடியும். வலையெல்லாம் கட்டி வச்சிங்களா?
மச்சான் நானும் வரேன் மச்சான்.
கிளம்புவோம், கிளம்புவோம். வலையெல்லாம் கட்டி வச்சிங்களே.
மச்சான் நானும் வரேன் மச்சான்.
எங்கே வர நீயும் வர?
எனக்கு
இதுனா என்னமா ஓடக்குள்ளே போகிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறேன் நான். கடலுக்குள்ளே போகிறேன், புரியுதா? ஆழமே தெரியாது. ஆ ஆனால் வலையை தூக்கலாம், வண்டி கப்பலில் ஏற்றுங்க, நான் போட்டில் ஏற்றுங்க, போவோம் கிளம்புவோம் நம்ம. நான் அந்த இதெல்லாம் தூக்கி போடுங்க, மேலே தூக்கி போடுங்க. அந்த இவரு அங்கே காணும், அந்த குப்புசாமி அங்கே குப்புசாமி தான் அந்த இதை கட்டி விடுச்சேன், கவுத்து கட்டி விடுச்சேன். என்னாச்சு? சரி ஏற்றுங்க ஏற்றுங்க போவோம். ஏய் நீ காலகாலத்தில் பள்ளிக்கூடம் போய் சேரு போ. நான் அப்பப்போ போவேன் வருவேன், புரியுதா?
எனக்கு ஒரு நாளைக்கு மட்டும் மச்சான்.
இங்கே பாரு, ஒரு நாளைக்கு அரை நாளைக்கே சொல்லாது, சும்மா வந்து நீ வர.
என்ன இல்லை, எனக்கு ஒரு நாளைக்கு மட்டும் கூட்டு போங்க.
ஏ தேவையில்லாத பண்ணிட்டு தெரியாதுன்ட்டேன், அது இதே உனக்கு பொழப்பா போச்சு. இங்கே பாரு, சொன்னா கேளு, ஒழுங்கா ஓடிடுன்ட்ட வீட்டுக்கு.
என்ன இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் கூட்டு போங்க.
இங்கே பாரு, ஒரு நாள் அரை நாள்லாம் சொல்லக்கூடாது, தயவு செய்து.
என்ன நான் வரல. இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே
அண்ணா ஏத்துனா சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க, போட்டால் ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த வலையில ஏற்றுக்கு கிளம்புவோம். வர மழை வர மாதிரி இருக்குது வாரியா, என்ன படம்னு தெரியல வாரியா.
என்னை கூட்டு போட்டு போகணும்.
பாரு தேவையில்லாம கூட்டு போயிட்டு இது போயிட்டுன்னு சொல்லிட்டு கூடாது, ஒழுங்கா பள்ளியிடம் போய் தொலைன்ட்டேன்.
அதெல்லாம் முடியாது.
ஸ்கூல் ஃபீஸ் கட்டி நான் இங்கே வந்து உன்னை விட்டுட்டு வந்து நான் இங்கே உங்களை இழுத்துட்டு கிடக்கிறதா? நீ படிக்கிற என்னது புக்கு நோட்டு பையக்கு, அதுக்காண்டி தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கேன். என்ன பண்ணி என்ன தொலைக்குன்னு தெரியல. நேரம் வந்துட்டு சீக்கிரம். அண்ணா
நானும்
அண்ணா எல்லாத்தையும் ஏற்றுக்க, அந்த போட்டை போய் பார்த்து ஸ்டார்ட் பண்ணி விட்டு வரேன். கிளம்புவோம்.
மச்சான் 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 ஒரு தடவை கூட்டு போ மச்சான்.
இல்லை பைத்தியமா நீ? என்னன்னா ஓடக்குள்ளே போகிறேன் நானே, இல்லை இது குளத்துக்குள்ளே போறேனா?
கொண்டாடி ஏன் கழட்டி விட்டுட்டு போறீங்க? எனக்கு ஒரு நாள் தானே.
இறக்குண்ணா அதை இறக்கி அப்படி வைங்க. பரவாயில்லடா, வலை போடுறதுக்கு ஓரளவு இது வந்திருக்கு.
மீன்
மீன் இல்லறி இறால்றி இது. இவ்வளோதான் மாட்டித்தானே?
இவ்வளோதான்.
சரி சரி, அந்த மிச்சம் மேலே எடுத்துருவாங்க, அதை உண்ணக்கிறது வண்டிக்குள்ள இருக்கிறதெல்லாம்.
மாட்டிடுச்சு. ஆமா.
சரி நான் கொண்டு போய் வச்சிருவேன்.
அன்னைக்கு நல்ல வருமானம், நல்லா மாட்டி இருக்கு.
டேய் உன் வாயை வச்சுட்டு மூடி, நல்ல வருமானம் நல்ல வருமானம்னுக்கிட்டு வந்து கருவாடு கரெக்ட் வந்து வியாபார இடத்துல இருந்து வியாபாரத்தை கெடுக்கிற. 50 ரூபாய்க்கு எவ்வளவு 50 கிலோ கருவாடு கொடுப்பானா? பைத்தியக்கார மெண்டல் அட்டை பேசிக்கிறேன் மெண்டல்.
என்ன
தேவையில்லாம பண்ணிருக்காத, ஒழுங்கா பள்ளியோடம் போய் நல்லபடியாக படி, நல்லா புத்தி எடு. நீ படிச்சாவது என் வாழ்க்கை தலைமுறை மாறுன்னு பார்க்குற, அது நடக்காத பழக்கு என் வாழ்க்கையில, புரியுதா? நான் கடலுக்கு போறேன், ஒழுங்கா வீடு போய் சேரு போய்.
நானும் வரேங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கூட்டு போங்க ப்ளீஸ்.
தேவையில்லாத பண்ணாத சொன்னா தயவு செய்து சொன்னா கேளு சொன்ன.
வாங்க, டைம் ஆச்சு.
ஐயோ டைம் ஆச்சு, கிளம்புறேன் நானு. கேண்டி போட்டு உயிரை வாங்குறேன்.
ஒரு நாளைக்கு மட்டும் மச்சான். நானும் வரேன் மச்சான். மச்சான் மச்சான் ப்ளீஸ் மச்சான்,
ஏய் போடியே, போட்டை ஸ்டார்ட் பண்ண, தேவையில்லாத வேலை பண்ணுது. இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணுற, போட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், தேவையில்லாத பண்ணாட்டேன்ட்டேன், புரியுதா?
ப்ளீஸ் மச்சான், ப்ளீஸ் மச்சான், மச்சான்
போட்டை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புவோம் நம்ம. ஆ அதெல்லாம் எடுத்தாச்சா, ஈத்துல எடுத்தாச்சா? ஓகே, ஒழுங்கா போயிருன்ட்டேன்.
மச்சான் ப்ளீஸ் மச்சான் மச்சான்
இந்தா இந்த மீனை கொண்டு போய் அங்கே ஓரமாக பார்ப்போம்.
மச்சான்.
சரி ஏறி தொலைடி. ஏய்
சரி டவுன்ஸ் மட்டும் போயிட்டு வந்துறியா?
ஒரு ரவுண்ட்ஸ் போடுறதுன்னா உங்க அப்பா நான் சைக்கிள் வண்டி வச்சுக்கிறான், ஓட்டுடி.
கீழே இறக்கி விட்டுறியா ப்ளீஸ்?
சரி ஏறி தொலை. அடுத்த படம் இறக்கி மட்டும் இவ்வளோ ஒரு காட்டி
இறக்கி மட்டும் விட்டுருங்க. ஒரு டவுன்ஸ் மட்டும் போயிட்டு.
போயிட்டு வந்து நான் இறங்கிக்கிறேன்.
ம், ஓகேவா? ஆ, போகலாமாண்ணா?
போயிட்டு வந்து நான் இறங்கிக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பத்திரமா. அண்ணா, அந்த இதெல்லாம் பார்த்துங்க.
ஓகேவா?
ஓட்ட முடியாது, வாந்திலாம் வருமே.
சரி.
ஆமாம், இல்லை இவன் ஏற்கனவே வாந்தி எடுக்கிற நிலைமையில தான் இருக்கிறான்.
இல்லை.
நான் தான் வாந்தி எடுக்கிறதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ணி தொலைல. ஆனால் ஸ்டார்ட் பண்ண போவோம்.
நான் போயிட்டு நான் வந்துடுறேன்.
ஸ்டார்ட் பண்ணு.
ஆ சரி. பாத்தியா மீன் நண்டு எவ்வளோ வந்திருக்கு பாத்தியா? இதுதான் கடல் நண்டு, பார்த்துக்கிட்டியா? நண்டப்படி பார்த்துக்க, எவ்வளோ அழகா இருக்குல்ல?
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
எடி நல்லா இருக்கா? ஆ, பார்த்து போட்டு ஆடுது, நிமிடி விழுந்துடாத.
இல்லை, ஆனால் நல்லா இருக்குங்க மீன்.
ஆ, நல்லா இருக்குல்ல? ஒழுங்கா இறங்கின இது பண்ணிக்கணும். கிளம்புமா அண்ணா? அந்த பக்கம் மாலை சாயிற மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கு மீனுலாம் நல்லா இருக்கு.
அந்த வலை பக்கம் அந்த பக்கம் தூக்கி உள்ள போடணும் வண்டியில. கிளம்ப போயிடுச்சு, கிளம்புவோம்.